சார் வணக்கம். இந்த நியூட்ரினோ பற்றி எதுக்காகலாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க? அது எதை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த நுண்துகள்களை, அதனால் பயன் இருக்கா? பெரிய பெரிய பொருள்களை கண்டுபிடிச்சாலும் ஏதாச்சும் மக்களுக்கு ஏதாவது பயன்படும். இருக்கிறதுல சிறிய கண்ணுக்கு தெரியாத என்னென்ன கண்டுபிடிக்க முடியாத அணுக்களையும் சிறிய துகள்களை கண்டுபிடிச்சி அதனால் மக்களுக்கு என்ன பயன்பாடாக போகுது? எதனால் அதை தேடி தேடி காடு பார்ட்டிகள்ன்ட்டு தேடி அலையிறாங்க, எதுக்காக அப்படின்னு சயின்டிஸ்ட்டுகள்னு தயவுசெய்து விளக்குங்க சார். நன்றி.
இது பார்ட்டிகல் ஃபிசிக்ஸ், துகள் அறிவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் முழுக்கவே ஆகாயம், அதில் இருக்கிற துகள்கள், துகள்கள்னால் அல்டிமேட் ஃபைன் பார்ட்டிகல். அது மேலே ஒன்றும் உடைக்க முடியாது. அதுக்கு மேலே உடைக்கிறதுக்கு அது வந்து அதில் உறுப்பு இருந்தால் உடைச்சிடலாம், ரெண்டாக பிரிச்சிடலாம். உறுப்புகளற்ற ஒரு பொருளாக இருந்ததுன்னா அது வந்து பார்ட்டிகல் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி தான் முதல்ல அணுவை அல்டிமேட் பார்ட்டிகல் அப்படின்னு நினச்சாங்க. முதல்ல அணுவாதம், அணுவை வச்சு பேசக்கூடிய ஒரு வாதத்தை நியாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு 6 ஷட் தரிசனங்கள் பாரத நாட்டில் 6 தத்துவங்கள் இருந்தது. அதில் சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம். இந்த நியாயமும் வைசேஷிகமும் அவங்க அணு என்ற பொருளை வைத்து பேசுகிறாங்க. வைசேஷிகள்லாம் அணுன்னு சொல்லுவாங்க, நியாயவாதிகள் திரவியம்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சமே திரவியம்ன்ற ஒரு மேட்டரால் செய்யப்பட்டது. மேட்டர்னால் பொருள். அந்த பொருள் எப்போ நித்தியமானது, அது தானே உற்பத்தி ஆகும், தானே மறுபடியும் டிசால்வ் ஆகும். அந்த அணுக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பிரபஞ்சமாகும், மறுபடியும் பிரிஞ்சு போயிட்டு பழைய அணுவாக மாறிடும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது விஞ்ஞானப்படி நல்லதானே இருக்குது. எல்லாத்தையும் அணுக்களை சேர்த்தா நம்ம ஒரு பொருளை உண்டாக்குறோம். இங்கே இருக்கக்கூடிய இந்த புஸ்தகத்தை பல கோடி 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 அணுக்களால் இது ஆகப்பட்டது. கார்பன்கிற அணு, இது முழுக்க கார்பன், கொஞ்சம் வேறு ஏதாவது இருக்கும். இந்த கார்பன் அணுக்களும் ஹைட்ரஜன் அணுக்களும் ஆக்சிஜனும் சேர்ந்து இது உண்டாச்சு. நாம் ஒன்றும் இதை செய்யலையே, மரத்துலேருந்து தானே இதை செய்தோம் அப்படின்னா, மரம் அதை செய்தது. மரம் காற்றுல இருக்க கார்பன் டை ஆக்சைடையும் பூமியில் இருக்கிற தண்ணியையும் சூரிய ஒளியும் வச்சு இதெல்லாம் செய்யுது, அணுவை வந்து சேர்க்குது. அதனால் அணு கொள்கைகள் பாரத நாட்டில் முன்னையே இருந்துட்டு தான் வருது. திரவியம்ன்றத ஒரு பொருளால் ஆகப்பட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, நியாய வைசேஷிகம். இதே அவங்க இன்னொருத்தர் சொல்கிறாங்க, பிரகிருதி உபாதானம் அப்படின்னு அல்லது பிரதானம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. எல்லாரும் கடவுளுக்கு வேறாக பொருள் ஒன்று இருந்தது. கடவுள் வெறும் இந்த பிரபஞ்சம் செய்வதற்கு அறிவு மட்டும்தான் வச்சுருந்தார், பொருள் அவர்கிட்ட இல்லை. பொருளெல்லாம் எல்லாமே இந்த பிரதானங்கிறதுக்கிட்டேயோ பிரகிருதிங்கிறதுக்கிட்டேயோ அணுக்கள்கிட்டேயோ தான் இருந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ அது துவைதமாயிடும். கடவுளுக்கு வந்து சர்வசக்திமான் அப்படின்னு சொல்ல முடியாது, சர்வ வியாபகின்னு சொல்ல முடியாது. இப்போ அணுவை விட்டுட்டு மீதி இருக்க தான் கடவுள் ஆகிடும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அணுவெல்லாம் போயிட்டு அது மிச்சம் இருக்கிற இடத்துல தான் அவர் இருக்க முடியும். ஆகாயம் கூட அவர் இல்லைன்னா இப்போ ஆகாயத்துக்கு வெளியே தான் அவர் இருக்கணும். அது வந்து வேதத்தில் அப்படி சொல்லலை. வேதத்தையே அடிப்படையாக கொண்ட இந்த மதங்களில் எப்படி இது இப்படி புது புது அர்த்தங்களை சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கூட பாரத நாட்டில் ஏதோ ஒரு அடிப்படை துகள் இருந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த துகள் ஆராய்ச்சியை அவங்க பார்க்கும்போது அல்டிமேட் பார்ட்டிக்கல் எப்படியா இருக்கும்? அதனால் பார்ட்டிக்கல் ரிசர்ச்சை நம்ம செய்துட்டு தான் வரோம். அணு உடைச்சி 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 அணு உடைக்கும் போது 3 பொருள் இருந்துன்னு சொன்னாங்க, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான். அப்புறம் நான் பவர்ஃபுல் அதை ஸ்மாஷர்ஸ், இந்த பார்ட்டிக்கல் ஸ்மாஷர்ஸ் அதெல்லாம் வரும்பொழுது நூற்றுக்கணக்கான பார்ட்டிகிள்ஸ் வந்து 100, 115 இந்த மாதிரியான பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ ஃபெயின்மேனுங்கிறது தான் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணார். அவர் எப்படி இந்த 100 பொருளும் உண்டாகுது அப்படிங்கிறது ஃபெயின்மேன் டயக்ராம்னு ஒன்று உண்டு. அந்த டயக்ராமில் எந்த பொருள் எதுலேருந்து வருது, எதில் பொருளாக மாறும் அப்படிங்கிறதுல அந்த டயக்ராமில் போட்டு அது வந்துடுவாங்க. அவர் நோபல் பிரைஸ் வாங்கினவர். இருந்தாலும் இந்த அல்டிமேட் பார்ட்டிகலுங்கிறத கண்டுபிடிக்கிறதுல இன்னும் மனிதன் வந்து முடிவடையலை. அந்த பார்ட்டிகல் எப்படி இருக்குன்ற ஒரு லட்சணம் வச்சுருக்கிறான். லட்சணம் இருந்ததுன்னா அது கண்டுபிடிக்கிற மெத்தட் கண்டுபிடிச்சிடலாம். ஒரு திருடனுடைய லட்சணம் தெரிஞ்சிருச்சுன்னா அவன் எங்கே இருக்கிறான்னு சொல்லிடலாம். ஒரு லட்சணத்தை நான் சொன்னேன்னா அந்த பொருள் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவீங்க. லட்சணம் சரியில்லைன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இங்கேயே நான் ஒரு பொருளை லட்சணம் சொல்கிறேன்னு வைங்களேன். தண்ணி குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு பாட்டிலுங்க, அது சில்வர் கலரில் இருக்கும், மூடி திருகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு லட்சணம் சொல்லிட்டுன்னு வச்சுங்க. இந்த ரூமில் 500 பொருள் இருந்தால் கூட நீங்கள் உடனடியாக இதை எடுத்து நீங்கள் தானே சொன்னீங்க சார், கைக்கிட்டே வச்சுக்கிட்டு கேட்குறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இப்போ லட்சணம் தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிக்கிறது ஈஸி. இப்போ அல்டிமேட் பார்ட்டிகளுடைய லட்சணம் என்னன்னு சொன்னால் கண்டுபிடிக்கிறது ஈஸி. அப்போது அந்த பொருள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? இத்தனை பொருள் மாறக்கூடிய ஒரு பொருளாக இருக்கணும்ல. ஒரு பொருளாக இருக்கும், ஆனால் இத்தனை பொருளாகவும் மாறக்கூடிய ஒரு தன்மையுடையதாக இருக்கணும்ல. அப்போ அந்த மாறக்கூடிய தன்மையை வந்து சத்துவ ரஜஸ் தமசுன்னு சொல்கிறோம். இதை வேதம் அது சொல்லியிருக்கிறது. இதே மட்டுமா எடுத்துக்கிட்டு பிரதானம்ங்கிறதும் பிரகிருதிங்கிறதும் அணுக்களுக்கும் அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் இதில் ரொம்ப அந்த குணங்களை பற்றி ஆராய்ச்சி செய்தவங்க சாங்கியர்கள் தான்.
பகவானே சாங்கிய ஃபிலாசபி எடுத்து தான் அவர் சொல்கிறாரு. ஞான யோகத்துக்கு சாங்கியம்னு ஒரு பேர் வச்சுருக்கிறார். ஆனால் சாங்கியம்னா ஞானம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சாங்கியம்னா கவுண்டிங்னு அர்த்தம். எதையாவது பொருள் இருந்தால் தானே கவுண்ட் பண்ண முடியும். இப்போ நியூட்ரினோங்கிறது வந்து இருக்கிறதுலையே ஃபைனஸ்ட் பார்ட்டிக்கிள். அதுக்கு எடையே கிடையாது, சார்ஜும் கிடையாது. இருக்கிற குணங்களில் முக்கியமான குணம் எடை. ஒரு பார்ட்டிகளுக்கு முக்கியமான குணம் எடை இருக்கணும், உருவம் இருக்கணும், அதுக்கு இயக்கம் இருக்கணும், உணர்வு இருக்கணும். இதுக்கு வந்து உணர்வே இல்லை, அது நியூட்ரல், நெகட்டிவும் இல்லை, பாசிட்டிவும் இல்லை, அட்ராக்ஷனும் இல்லை, ரிப்பல்ஷனும் இல்லை, சரி எடையும் இல்லை. அப்போ இருக்கிறதுலே ஒரு அல்டிமேட் பார்ட்டிகளுடைய ஒரு குவாலிட்டி அதில் இருக்குது இல்லையா, அந்த நியூட்ரினோ. அதை நம்ம பிடிச்சி இன்னும் அதுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஏன் அது மாறுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நியூட்ரினோ எங்கேருந்து சப்ளை ஆகுதுன்னா சூரியன்லேருந்து தான் சப்ளை ஆகும். அது சப்ளை முழுக்க முழுக்க சூரியன் தான். சூரியன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருள் ஃபியூஷன் எனர்ஜின்னு சொல்கிறோம். புரோட்டான் ரெண்டும் ஃபியூஷன் ஆகும்போது அங்கே உபரியாக ஒரு பொருள் வெளிவருது, அதுதான் நியூட்ரினோ. இந்த நியூட்ரினோங்கிற பொருள் சூரியன்லேருந்து வெள்ளம் மாறி வருது. நீங்கள் பார்க்குற பகல் வெளிச்சம் இருக்குது இல்லையா, அதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக நியூட்ரினோ தான் வருது. ஆனால் அந்த நியூட்ரினோ நம்ம பூமியிலலாம் பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது எதுலேயும் உறவாடாததுனால, அதுக்கு எந்த விதமான தன்மையும் இல்லாதனால இந்த பூமி வழியாக புகுந்து வெளியே போயிடும். ஒளி வேகத்தில் சூரிய ஒளி எவ்வளோ பூமியில் படுதோ அந்த அளவுக்கு நியூட்ரினோவும் படுது. ஆனால் ஒன்று கூட சூரிய ஒளியாவது பட்டு பிரதிபலிச்சிடுது ஆகாயத்தில், இது அப்படியே பூமி வழியாக புகுந்து போயிடுது. அது இருக்குதா உள்ளே புகுந்துதான்னு பார்க்குறது ஏதாவது தடுத்து நிறுத்தினா தானே தெரியும். பூமியே தடுத்து நிறுத்த முடியல. ஏதாவது ஒரு பொருளை வச்சு தடுக்க முடியும். பல கோடியில் ஏதாவது ஒன்று தடுக்கப்படலாம். அதனால் பல நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும். இப்போ பல கோடி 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 கோடியான பொருள் பூமியை வழியாக போய் ஏதாவது ஒன்றாவது ஒரு பூமியில் இருக்கிற ஒரு பொருளை உறவாடும் இல்லையா? அதனால் இந்த பூமிக்குள்ளே ஒரு டிடெக்டாரை வச்சு அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும், பூமியை கூட நியூட்ரானாக உண்டு பண்ணும். ஏன்னா பூமிக்குள்ளேயும் கூட நிறைய ரேடியேஷன் இருக்கிறதுனால, அங்கேயும் ஃபியூஷன் பாசிபிள் இருக்கிறதுனால, ஃபியூஷன் இருக்கிறதுனால அது நியூட்ரினோ ஜெனரேஷன் இங்கேயும் இருக்கும். அதை வந்து பேக்ரவுண்ட் நியூட்ரினோங்கிறோம். அந்த பேக்ரவுண்ட் நியூட்ரினோவை கட் ஆஃப் பண்ணுறதுக்காக பூமிக்கு மேலே ஒரு பெரிய பாறை இருக்கணும், பூமி கீழேயும் பாறை இருந்ததுன்னா அந்த இடத்துல கொண்டு போய் இந்த லேபை செட் பண்ணலாங்கிறதுனால பூமி முழுக்க பார்த்தாங்க. பார்க்கும்பொழுது இந்தியாவில் இந்த பாறைகளெல்லாம், இந்தியாவில் இருக்கிற பாறைகளெல்லாம் ரொம்ப ரொம்ப பூமி தோன்றும் போது இருந்த பாறைகள். ஒரே பாறை பிளவு இல்லாமல், ஒரு சின்ன பிளவு கூட இல்லாமல், வீரல் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய பாறையை கண்டுபிடிச்சி அது கீழே லேபரேட்டரி கட்டுறாங்க. கட்டி என்ன பண்ண போகிறாங்க, அந்த நியூட்ரானை ட்ராப் பண்ணுறதுக்கு ஏதாவது மேட்டரை வைக்கணும். அந்த மேட்டர்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. சோப் வாட்டரு அப்படின்னும் சில பேர் வேறு ஏதாவது லிக்விட் இருக்கலாமா, சின்டிலேஷன் பண்ணக்கூடிய ஒரு லிக்விடு, அதில் போய் பட்டுதுன்னா ஒரு ஒளி சிதறல் வரணும். ஒரு வருஷம் காத்திருந்தோம்னா பூமியில் உள்ள பூந்து போகிற நியூட்ரினில் ஏதாவது ஒன்றாவது ஒரு சான்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த சான்ஸை கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ எவ்வளோ நியூட்ரினோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க. பூமியிலேருந்து வரக்கூடிய நியூட்ரினோ எவ்வளோன்னு கணக்கிறாங்க. அதை மைனஸ் பண்ணிவிட்டு ஏதாவது ஒன்று ஸ்பர்ட் ஆகுதான்னு பார்க்குறாங்க. இந்த நியூட்ரினோ சூரியன்கிட்டேருந்து எப்போ வந்துகிட்டு இருக்குது, அதை நம்ம விட்டுடுவோம். ஆகாயத்தில் எத்தனையோ சூரியன்கள் புதுசாக உண்டாகுது, நியூட்ரினோ ஜெனரேட் பண்ணக்கூடியதும் இருக்குது. அப்போ புது சூரியன் உண்டாச்சுன்னா ஒரு புது நியூட்ரினோ சோர்ஸ் வரும் இல்லையா? அப்போ பூமியில் இருக்கக்கூடிய அந்த கருவி திடீரென்று ஒரு நியூட்ரினோ பஸ்ட் காட்டும். அப்புறம் ஒரு பிளாக் ஹோல் ஃபார்ம் ஆகும்பொழுதும் நியூட்ரினோ நிறைய வெளி வரும். அப்போ எங்கேயாவது பிளாக் ஹோல் வந்துச்சுன்னா இங்கே நியூட்ரினோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இவங்க இந்த நியூட்ரினோ பஸ்ட் வந்ததுன்னா உடனடியாக ஸ்கையில் எந்த இடத்துலன்னு பார்த்துருவாங்க. அங்கே ஒரு பிளாக் ஹோல் இருக்கும், இல்லைன்னா சூப்பர் நோவாக இருக்கும். இதை வெரிஃபை பண்ணும்பொழுது நியூட்ரினோடைய ஆரிஜின் கரெக்டு தான். தியரிட்டிக்கலாக தான் இப்போ இது வரைக்கும் இருக்குது. நியூட்ரினோவை நம்ம தியரிட்டிக்கலாக படிக்கிறோம். தியரியை வந்து உண்மைன்னு கண்டுபிடிக்கணும். தியரிங்கிறது என்ன? லட்சணம். லட்சணம் தெரிஞ்சிச்சுன்னா அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் லட்சணத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இப்போ லட்சணம் கைவசம் இருக்குது. இப்போ லட்சணத்தெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே மெண்டலீவ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட்டு இந்த பூமியில் இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, தனிமங்கள், அணுக்கள், இதெல்லாம் அவர் கலெக்ட் பண்ணார். எந்தெந்த அணுக்கள் கூட்டு பொருளாக இருந்ததுன்னா அது விட்டுருவார். கூட்டு பொருள் இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய எலிமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, எலிமெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்ததுன்னா கூட்டு பொருள் ஆகிடும், அது மாலிக்யூலுங்கிறோம். அப்படி எலிமெண்ட்ஸ் வரும்போது ஒரு 60 எலிமெண்ட்டு அவர்கிட்ட கைவசம் இருந்தது. அதை ஒரு பெட்டியில் போடுறார். அந்த எலிமெண்ட்டுகளை குணங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா அது ஒரு பக்கம் பக்கமாக இதை வைக்கலாம், இது பக்கத்தில் இது வைக்கலாம், இது பக்கத்தில் இது வைக்கலாம், ஒரு வரிசை கிரமமாக வைக்கிறார். இந்த வரிசை மேல் வரிசையில் இருக்கிறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி குணம், பக்கத்தில் இருக்கிற வரிசைக்கு ஒரே மாதிரி குணம், அடுத்த குணம்ன்ட்டு அவர் 8 கோடுகளை போடுறார். அப்புறம் டி சீரிஸ் அதெல்லாம் பின்னாடி எல்லாம் நிறைய மாறிடுச்சு. அப்போது நிறைய பெட்டி காலியாக இருந்தது. அவர் காலத்தில் அவர் கண்டுபிடிக்காத தனிமெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல கேப் விட்டு வச்சுருந்தார். கேப் விட்டு இருந்தோம்னா லட்சணத்தை எழுதி வச்சார்.
இந்த பெட்டிக்குள்ளே வர்றது இந்த லட்சணம் இருக்கும், இது எடை எவ்வளோ இருக்கும், இது கலர் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும், அது சீக்கிரமே எவாபரேட் ஆகும், இதோட இது ரியாக்ட் பண்ணும் அப்படின்லாம் அவர் எழுதி வச்சுருக்கிறாருன்னா அதான் ப்ரெடிக்ட். சயின்ஸினுடைய ஒரு எதையும் இல்லாததை கூட இருந்ததுன்னா அதை ஏதாவது பிரமாணத்தை வைத்து கண்டுபிடிக்க வேண்டிய லட்சணத்தை கண்டுபிடிக்கிறது தான். இப்போ நாமளும் லட்சணத்தை வச்சு தானே கண்டுபிடிக்கிறோம். ஆத்மாண்ட லட்சணம் சச்சிதானந்தம்னு சொல்கிறோம். அதுக்கு தடச லட்சணங்கிறது மனங்கிற சொல்கிறோம், அகங்காரம்னு சொல்கிறோம். அகங்காரம் இருந்ததுன்னா அங்கே ஆத்மா இருக்கும். அகங்காரத்தை வச்சு நம்ம ஆத்மாவை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதுக்கெல்லாம் அகங்காரம் இல்லாதனால இங்கே ஆத்மாவினுடைய வெளிப்பாடு இல்லை அப்படின்னு நம்ம காட்டி கொடுக்கறத வச்சு சொல்கிறோம். அகங்காரம் கிட்டத்தட்ட ஆத்மா மாதிரியே இருக்குது. இப்போ தடஸ்த லட்சணத்தை வச்சு சொரூபத்தை கண்டுபிடிச்சிடுறோம். பிரம்மங்கிற கடவுளை தடச லட்சணம் சிருஷ்டி திதி லயம் செய்யக்கூடியது. அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த சிருஷ்டி செய்வதற்கும் சிதி செய்வதற்கும் லயம் செய்வதற்கும் ஒரு கர்த்தா இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும் அப்படின்னு அவரையும் தேடி பார்க்குறோம். அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? லட்சணத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதனால் அல்டிமேட் பார்ட்டிகளுடைய லட்சணம் கண்டுபிடிக்கணும்னா அதனோட ஜன்னிய துகள்கள், அதுலேருந்து வருகின்ற துகள்களெல்லாம் நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணி பார்த்தா தான் முடியும். இதுவும் ஒரு அறிவு தேடல் தான். வேதத்துக்கிட்ட வந்தால் ஒரே நிமிஷத்தில் முடிச்சிடும், எல்லாம் பிரம்மம்னு முடிச்சிடும், நாமரூபன்றோம். நீ ஏதாவது நீ கண்டுபிடிக்க போகிற, அந்த பொருள் நீ கொடுக்க போகிற. அல்டிமேட் பார்ட்டிகள் யாராவது இருந்தாங்க ஒரு பாட்டில் நிறச்சி கொடுப்பாங்களா? அந்த பாட்டிலே அல்டிமேட் பார்ட்டிகளால் ஆகப்பட்டது. அதை வந்து தனியாக ஒரு பொட்டியில் வைக்க முடியாது. அந்த பொட்டியே இதனால் ஆகப்பட்டதாக இருக்கும்போது அப்போ அது வந்து நாமரூபமாக தான் இருக்கும், கருத்துருவமாக தான் இருக்கும், அது ஒரு கான்செப்டாக தான் இருக்கும். அந்த கான்செப்டை கொண்டு வரதுக்கு இப்போ முயற்சி பண்ணுறாங்க. அந்த பொருளை பிடிச்செல்லாம் யாரும் காட்ட முடியாது. அந்த காட் பார்ட்டிகள்னு ஒன்று கிடையவே கிடையாது. காட் பார்ட்டிங்கிறது ஒரு கான்செப்ட். இப்போ கான்செப்டுன்னு சொன்னால் எங்கே வரும்? கான்செப்ட் இதில் வருமா, இதில் வருமா? சைதன்யத்தில் தானே வரும். கன்செப்ஷன் அப்படிங்கிற சங்கல்பங்கிறது, கன்செப்ஷனா சங்கல்பம் எங்கேருந்து வரும்? சைதன்யத்துலேருந்து வர முடியும். இதை தான் வேதம் முன்னாடியே சொல்லி வச்சிருக்குது. நீங்கள் எங்கே தேடி பிடிச்சாலும் கடைசியில் சத் பிரம்மத்துக்கு தான் போயாகணும், சச்சிதானந்த லட்சணத்தில் தான் அது போய் முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்குது. அவங்க சொன்னால் கேட்கறது இல்லைல்ல, நானே கண்டுபிடிக்கிறேன்னு பிடிப்பாங்க. எவ்வளோ பண்ணாலும் லாஜிக்காக போனாலும் நியாயம் போனாலும் வைசேஷிகம் நியாயத்தில் தான் போய் முடியும். அதுவும் ஏற்கனவே வேதத்தில் ஒரு சொல்லி வைக்கப்பட்ட ஒரு அங்கமாக தான் இருக்குது. செய்யட்டும், அவங்க முயற்சி பண்ணிவிட்டு கடைசியில் வருவாங்க. இந்த முயற்சி ஆதி காலத்துலேருந்து வந்துட்டு தான் இருக்குது. அதில் வேண்டும்னு நான் சொல்லலை, வேண்டான்னு சொல்லலை. இந்த நியூட்ரினோவுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, தன் குணத்தை அது மாற்றிக்கிட்டே இருக்கும். எல்லா துகள்களும் தன் குணத்தை கடைசி வரைக்கும் வச்சுருக்கும்.
எலக்ட்ரானுக்கு குணம் அப்படியே தான் இருக்கும், புரோட்டான் குணமும் அப்படியே தான் இருக்கும். நியூட்ரான் வந்து குணம் மாறும். ஏன் என்ன மாறும்னா, அது உள்ளே இருக்கிற வந்து 2-3 பொருள் உள்ளே இருக்கிறதுனால அது பிரிஞ்சுதுன்னா குணம் மாறிடும். இந்த நியூட்ரினோவை பிரியறதுக்கும் ஒட்டுவதற்கும் இல்லாமல் தனிப்பொருள். ஆனால் அது எப்படி குணம் மாறுது? எப்படி தன் குணத்தை மாற்றிது? ஏன் மாற்றுது? அது 7 தடவை தன் குணத்தை மாற்றுதுங்கிறாங்க. 7 வெரைட்டிஸ் ஆஃப் நியூட்ரினோ இருக்கிறாங்க, ஆனால் ஒரே நியூட்ரினோ. இது வந்து பெரிய சேலஞ்சாக இருக்குது. அப்படிப்பட்ட பொருள் எப்படி இருக்கும்? தன் குணத்தை மாற்றிதுன்னா யாரை குணத்தை மாற்றுறாங்க? தனக்குத்தானே மாற்றிக்கோன்னா எதுக்கு மாற்றிக்குது? அல்லது அது அது சூரியன்லேருந்து வரும்பொழுது வர வழியிலே அது மாறிடுது, 7 தடவை மாறுதுங்கிறாங்க. அதை ட்ராப் பண்ணும்போது எந்த மாற்றத்தை அது பிடிக்க போகிறோம்? இந்த 7 மாற்றத்தையும் இங்கே கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் தியரிட்டிக்கலாக இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. இப்போ ஒரு சேலஞ்சு, இந்த சேலஞ்சு இந்த நியூட்ரினோ பற்றியெல்லாம் நீங்கள் செய்தி பத்திரிகையிலையோ மற்ற நூல்லையோ நீங்கள் பார்க்க முடியாது. இது ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சம்பாஷணையில் தான் இது வரும். இந்த குணம் மாறுவதற்கு அதில் ஏதோ ஒரு குணி ஒன்று இருக்கணும். அந்த குணி குணம் இல்லாததாக இருக்கணும். குணம் இல்லாததுக்கு எப்படி இந்த 7 குணங்கள் வருது? 7 மட்டும் இருக்குது, அதுக்கு மேலேயும் கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பொருளை குணியை நம்ம தேடணும்னா அந்த குணத்தை நம்ம ட்ராப் பண்ணணும். அதுக்காக தான் இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க.